இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டே இருக்கும்.
T N P S C வினா விடைகள். பாடம் ஏர்புதிதா. கேள்வி ஒன்று சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுக்க. அ உழவு மண் ஏர் மாடு. ஆ மண் மாடு ஏர் உழவு. இ உழவு ஏர் மண் மாடு. ஈ ஏர் உழவு மாடு மண். விடை இ உழவு ஏர் மண் மாடு. பாடம் சிற்றகல் ஒளி. கேள்வி இரண்டு மாலவன் குன்றம் போனாலென்ன? வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டும். மாலவன் குன்றமும் வேலவன் குன்றமும் குறிப்பவை முறையே. அ திருப்பதியும் திருத்தணியும். ஆ திருத்தணியும் திருப்பதியும். இ திருப்பதியும் திருச்செந்தூரும். ஈ திருப்பரங்குன்றமும் பழனியும். விடை அ திருப்பதியும் திருத்தணியும். பாடம் மெய்க்கீர்த்தி. கேள்வி மூன்று தன் நாட்டு மக்களுக்கு தந்தையும் தாயும் மகனுமாக இருந்த அரசன் என்னும் மெய்க்கீர்த்தி தொடர் உணர்த்தும் பொருள். அ மேம்பட்ட நிருவாகத்திறன் பெற்றவர். ஆ மிகுந்த செல்வம் உடையவர். இ பண்பட்ட மனிதநேயம் கொண்டவர். ஈ நெறியோடு நின்று காவல் காப்பவர். விடை ஈ நெறியோடு நின்று காவல் காப்பவர். பாடம் புறப்பொருள் இலக்கணம். கேள்வி நான்கு இரு நாட்டு அரசர்களும் தும்பை பூவைச்சூடி போரிடுவதன் காரணம். அ நாட்டை கைப்பற்றல். ஆ ஆநிரை கவர்தல். இ வலிமையை நிலைநாட்டல். ஈ கோட்டையை முற்றுகையிடல். விடை இ வலிமையை நிலைநாட்டல். பாடம் சிற்றகல் ஒளி. கேள்வி ஐந்து தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக ம. பொ. சி. கருதியது. அ திருக்குறள். ஆ புறநானூறு. இ கம்பராமாயணம். ஈ சிலப்பதிகாரம். விடை இ சிலப்பதிகாரம். பாடம் சங்கஇலக்கியத்தில்அறம். கேள்வி ஒன்று மேன்மை தரும் அறம் என்பது. அ கைம்மாறு கருதாமல் அறம் செய்வது. ஆ மறுபிறப்பில் பயன் பெறலாம் என்ற நோக்கில் அறம் செய்வது. இ புகழ் கருதி அறம் செய்வது. ஈ பதிலுதவி பெறுவதற்காக அறம் செய்வது. விடை அ கைம்மாறு கருதாமல் அறம் செய்வது. பாடம் ஞானம். கேள்வி இரண்டு வீட்டைத் துடைத்துச் சாயம் அடித்தல் இவ்வடி குறிப்பிடுவது. அ காலம் மாறுவதை. ஆ வீட்டை துடைப்பதை. இ இடையறாது அறப்பணி செய்தலை. ஈ வண்ணம் பூசுவதை. விடை இ இடையறாது அறப்பணி செய்தலை. பாடம் சங்கஇலக்கியத்தில்அறம். கேள்வி மூன்று உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் என்றும். பொருள்களின் இருப்பைக்கூட அறியாமல் கொடுப்பவன் என்றும் பாராட்டப்படுவோர்.
அ உதியன் சேரலாதன். ஆ அதியன் பெருஞ்சாத்தன். இ பேகன் கிள்ளிவளவன். ஈ நெடுஞ்செழியன் திருமுடிக்காரி. விடை ஆ அதியன் பெருஞ்சாத்தன். பாடம் காலக்கணிதம். கேள்வி நான்கு கால கணிதம் கவிதையில் இடம்பெற்ற தொடர். அ இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. ஆ என் மனம் இகழ்ந்தால் இறந்துவிடாது. இ இகழ்ந்தால் இறந்துவிடாது என் மனம். ஈ என் மனம் இறந்துவிடாது இகழ்ந்தால். விடை அ இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. பாடம் பாவகை அலகிடுதல். கேள்வி ஐந்து சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் அமைந்த பாவினம். அ அகவற்பா. இ வஞ்சிப்பா. ஆ வெண்பா. ஈ கலிப்பா. விடை அ அகவற்பா.